அன்பான தேவ பிள்ளைகளே, ஏனோக்கை பற்றி இந்த காலை வேளையில ஒரு சில வார்த்தைகளை உங்கள் நினைவுக்கு கொண்டு வருகிறேன். எபிரேய ஆக்கியோன் ஏனோக்கை குறித்து எழுதும் பொழுது, அவன் தேவனுக்கு பிரியமானவன் என்று எடுத்து கொள்ளப்படுவதற்கு முன்பாக சாட்சி பெற்றிருந்தான் என்று எழுதியிருக்கிறது. பிரியமான தேவ பிள்ளைகளே, ஏனோக்கை குறித்து அதிகமாக வேத வசனங்களிலே குறிக்கப்படவில்லை. மிக குறைந்த அளவில்தான் ஏனோக்கை குறித்து சத்திய வேதம் நமக்கு சொல்லித் தருகிறது. ஆனால் ஏனோக்குடைய வாழ்க்கையில அவன் தேவனுக்கு பிரியமானவன் என்று எப்படி சாட்சி பெற்றிருக்க முடியும்? ஏனோக்கு மோசேயை போல செங்கடலை பிளந்ததாக நாம் பார்க்க முடியவில்லை. அல்லாவிட்டால் எலியா எலிசாவை போல யோர்தானை பிளந்ததாக பார்க்க முடியவில்லை. அல்லாவிட்டால் அப்போஸ்தலனாகிய பவுலை போல அற்புதங்கள் செய்தவனாக பிரசங்கித்தவனாக பார்க்க முடியவில்லை. அப்படி இருந்தும் எப்படி ஏனோக்கு தேவனுக்கு பிரியமானவன் என்று சாட்சி பெற்றான்? ஒன்று ரெண்டு வருஷங்கள் அல்ல, ஆண்டவர் ஏனோக்கோடு கூட, அல்லாவிட்டால் ஏனோக்கு தேவனோடு கூட நடந்தது பத்து வருஷம் இருபது வருஷம் அல்ல, சுமார் முன்னூறு வருஷம் தேவனோடு கூட நடக்கிறான், தேவனோடு கூட சஞ்சரிக்கிறான். வேதத்தில் ஏனோக்கை குறித்து ஒரு குறைவு சொல்லப்படவில்லை. தெய்வத்தால் ஒரு குறைவும் அவனிடத்தில் கண்டுபிடிக்க முடியவில்லை. கொஞ்சம் இந்த காலை வேளையில் நம்முடைய வாழ்க்கையை சிந்தித்து பார்ப்போம். நம்மோடு கூட நம்முடைய தெய்வத்திற்கு ஒரு நாள் சஞ்சரிக்க முடியுமா? நம்மோடு கூட நம்முடைய தெய்வத்திற்கு ஒரு மணி நேரம் நம்மோடு கூட செலவிட முடியுமா? யோசித்து பாருங்கள். நாம் இந்த நாட்களில் தேவன் பிரியப்படுகிற ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ கர்த்தர் கிருபை செய்யட்டும். ஏனோக்கு தன்னுடைய வாழ்வினாலே தன்னுடைய வாழ்க்கையினாலே கர்த்தரை பிரியப்படுத்தினார். ஒரு குடும்பஸ்தனாக இருந்தும் தன்னுடைய வாழ்க்கையில எந்த குறைவும் தேவனுக்கு பிரியமில்லாத எந்த காரியமும் செய்யாதபடி தன் வாழ்வை காத்து கொண்டது போல நீங்களும் நானும் ஆண்டவரோடு கூட நடக்க, தேவன் நம்மோடு கூட நடக்க ஏதுவாக நம்முடைய வாழ்க்கையில எந்த குறைவும் குற்றமும் இல்லாதபடி தேவனுக்கு பிரியமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ்ந்து தேவனுக்கு பிரியமானவன் என்கிற சாட்சியை பெற்றுக்கொள்ள நாம் தீர்மானம் எடுப்போம். ஒருவேளை கடந்த காலங்களிலே அது நமக்கு முடியாமல் போயிருக்கலாம். இந்த நாளிலே ஒரு தீர்மானம் எடுக்கலாம். இனி என் தேவனோடு கூட சஞ்சரிப்பதற்கு ஏதுவாக என் வாழ்க்கை காணப்படும் என்று தீர்மானியுங்கள். கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு உதவி செய்வார். God bless you.